இந்த வீடியோவோட முக்கியமான நோக்கம் pgtrb எக்ஸாமில் ஸ்டேட் ஃபோர்த் ரேங்க் எடுத்து நான் எப்படி பாஸ் ஆனேன், நீங்கள் இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகணும்னா என்னென்ன விஷயங்களெல்லாம் கடைபிடிச்சா கண்டிப்பாக பாஸ் ஆக முடியும் அப்படிங்கிற என்னோட அனுபவத்தை உங்ககிட்டக்க இந்த வீடியோ மூலமாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். முதலாவதாக, இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகிறதுக்கு பெரிய அளவு அறிவு வேணுமா, நிறைய நாலேஜ் இருந்தால் தான் என்னால் இந்த எக்ஸாமை பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் வருது. உங்களுக்கு நான் சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று தான், இங்கே உங்களுக்கு பெரிய அளவு நாலேஜ் தேவையில்லை, உங்கள் சப்ஜெக்டை பற்றின அடிப்படையான புரிதல் இருந்தால் போதும். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, நீட் எக்ஸாம் மாதிரியோ நெட் எக்ஸாம் மாதிரியோ இங்கே ரொம்ப க்ரியேட்டிவான கொஸ்டின்லாம் கேட்குறது கிடையாது. நீங்கள் ஒரு சரியான மெட்டீரியலை வச்சு படிச்சிருந்தீங்கன்னா அந்த மெட்டீரியலில் இருக்கக்கூடிய கேள்விகளை அப்படியே டைரெக்டாக தான் pgtrb எக்ஸாமில் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் சரியான மெட்டீரியலை வச்சு படிச்சிருந்தா உங்களால் எல்லா கேள்விக்கும் ஆன்சர் பண்ண முடியும். சரியான மெட்டீரியலை வச்சு படிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு நான் சொன்னேன். சரியான மெட்டீரியல்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். நீங்கள் எந்த கோச்சிங் சென்டர்லனாலும் சேர்ந்து எந்த மெட்டீரியலை வச்சுனாலும் படிங்க. ஆனால் அந்த மெட்டீரியலோட சேர்ந்து உங்கள் சப்ஜெக்டுக்கான ஒவ்வொரு டாப்பிக்குக்குமான ரெஃபரன்ஸ் புக்கையும் ஃபாலோ பண்ணுங்க. வெறும் மெட்டீரியலை மட்டும் படிச்சுட்டு போகாதீங்க, அந்த மெட்டீரியலோட சேர்ந்து ரெஃபரன்ஸ் புக்கையும் படிங்க. கடந்த டிஆர்பி எக்ஸாமில் ரெண்டு அல்லது அஞ்சு மார்க்கில் நான் டிஆர்பி எக்ஸாமை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் அந்த ரெண்டு அல்லது அஞ்சு மார்க் கம்மியாக எடுத்ததுக்கான முக்கியமான காரணம் நீங்கள் மெட்டீரியலை மட்டும் படிச்சுட்டு போகிறது தான். நீங்கள் கண்டிப்பாக செலக்ட் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் மெட்டீரியல் மட்டும் பத்தாது, அதோடு சேர்ந்து ரெஃபரன்ஸ் புக்கையும் படிங்க. மற்றவங்களில் இருந்து ஒரு இருபது மார்க் நீங்கள் அதிகமாக எடுத்தாதான் உங்களால் இந்த பரீட்சையில் கண்டிப்பாக தேர்ச்சி அடைய முடியும். அந்த அதிகப்படியான இருபது மார்க்கை நீங்கள் புக்கை ரெஃபர் பண்ணுறது மூலமாக மட்டும்தான் எடுக்க முடியும். இப்போ நான் கோச்சிங் சென்டர் மெட்டீரியலோட ரெஃபரன்ஸ் புக்கையும் சேர்த்து படிங்கன்னு சொன்னேன். உங்களில் சில பேர் எந்த கோச்சிங்க்கும் போகாமல் வீட்டிலையே இருந்து படிக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. நீங்கள் கண்டிப்பாக ரெஃபரன்ஸ் புக்கை மட்டும் படித்தா போதும். என்னை எடுத்துக்கோங்க, நான் எந்த கோச்சிங் சென்டருக்கும் போகலை, நான் முழுக்க முழுக்க ரெஃபரன்ஸ் புக்கை மட்டும் வச்சு தான் படித்தேன். என்னால் ஸ்டேட்டில் ஃபோர்த் ரேங்க் எடுக்க முடிஞ்சுது. இப்போ உங்கள் மனசில் சின்ன சந்தேகம் வரலாம், அக்டோபர் ஒன்றாம் தேதி டிஆர்பி எக்ஸாம் நடக்க போகுது அப்படின்னு வச்சுக்கிட்டோன்னா இருக்கிறது இன்னும் ரெண்டரை மாசம்தான், அதாவது எழுபத்தி அஞ்சு நாள் தான் இருக்குது. இந்த எழுபத்தி அஞ்சு நாளில் பத்து யூனிட்டுக்குமான புக்ஸ் எல்லாத்தையும் என்னால் படிச்சிட முடியுமா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். அப்படி நீங்கள் ஒரு வேளை சந்தேகப்பட்டீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு அட்வைஸ், உங்களோட மெட்டீரியலை நீங்கள் தரவாக படிச்சுக்கோங்க. அதோட சேர்ந்து ரெஃபரன்ஸ் புக்கை அட்லீஸ்ட் ஒரு தடவை வாசிக்கவாது செஞ்சிருங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்யும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னும் எழுபத்தி அஞ்சு நாளில் டிஆர்பி எக்ஸாம் வரப்போகுது, அல்லது அதிகபட்சமாக நூறு நாள் அப்படின்னு வச்சுப்போம். இந்த நூறு நாளுக்குள்ளே நீங்கள் கம்ப்ளீட்டாக இந்த எக்ஸாமுக்கு படித்து முடிக்கணும். ஸோ ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் எட்டுலேருந்து பத்து மணி நேரம் படிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போனா மட்டும்தான் உங்களால் பரீட்சைக்கு முன்னாடி இந்த பத்து யூனிட்டையும் தரவாக படித்து முடிக்க முடியும். ஒரே நாளில் எட்டு மணி நேரம் தொடர்ச்சியாக படிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு கஷ்டமானதாக தெரியலாம். ஆனால் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு அப்படி படிக்கிறது ரொம்ப முக்கியம். மொத மூணு நாளைக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மூணு நாள் உங்கள் மனசை நீங்கள் கட்டுப்படுத்திட்டீங்கன்னா நாலாவது நாளில் இருந்து அது உங்களுக்கு இயல்பாக மாறிடும். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டோட டிஸ்கஸ் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா இந்த நேரம் உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் இதை விட அதிகமான நேரமே நீங்கள் படிப்பீங்க. அண்ட் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி படிக்கிறதன் மூலமாக நீங்கள் படிக்கக்கூடிய விஷயத்த ரொம்ப தெளிவாக படிப்பீங்க. அது என்றைக்குமே அவ்வளோ சீக்கிரத்தில் உங்களுக்கு மறந்துடாது. டிஆர்பி எக்ஸாமுக்கு நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி படிக்கக்கூடிய முறை ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். முடிஞ்சால் அந்த முறையை கீப்பப் பண்ணுங்க. ஒரு டாபிக் அல்லது யூனிட் முடிஞ்சதும் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. அதாவது டெஸ்ட் எழுதி பாருங்க. நீங்கள் சென்டரில் எழுதுகிற டெஸ்ட்டு அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அதை எடுத்து நீங்கள் படித்ததோட கம்பேர் பண்ணி பாருங்க. அது எப்படி அப்படின்னா, நீங்கள் உதாரணத்துக்கு பாட்னி சப்ஜெக்டில் வைரஸ் படித்து முடிச்சிருக்கிறீங்க அப்படின்னா வைரஸ் சம்பந்தமாக கடைசி அஞ்சு அல்லது ஆறு வருஷத்தில் என்னென்ன கேள்வி எடுத்து கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க. அங்கே கேட்டிருக்கிற கேள்வி நீங்கள் படித்த பகுதிகளில் இருந்து தான் வந்திருக்குதா, அந்த கேள்விக்கு உங்களால் ஆன்சர் பண்ண முடியுதான்னு பாருங்க. ஆன்சர் பண்ண முடியலை அப்படின்னா அந்த பகுதியை நீங்கள் இன்னும் நல்லா தெளிவாக படிக்கணும் அப்படின்னு அர்த்தம். அதில் ஏதாவது ஒரு சில கேள்விகள் உங்களுக்கு புதுசாக தெரியலாம். அப்படி புதுசாக தெரிஞ்சதுன்னா அந்த பர்டிகுலர் டாப்பிக்கை நீங்கள் படிக்கவே இல்லை அப்படின்னு அர்த்தம். அந்த டாப்பிக்கை ஏன் படிக்கலை, அது உங்கள் மெட்டீரியலில் இல்லாமல் இருக்கலாம். அப்போது புக்கில் அந்த டாபிக் எங்கே இருக்குன்னு பாருங்கள். அந்த டாபிக் ரிலேட்டடான விஷயங்களை படிங்க. இப்படி படிக்கிறதன் மூலமாக வைரஸில் நீங்கள் தரவாக கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. இதே போல் ஒவ்வொரு டாப்பிக்கையும் நீங்கள் படிச்சீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு டாப்பிக்லையும் தெளிவாக படிச்சிருந்திருக்க முடியும். இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
இதுவரைக்கும் இந்த வீடியோவில் pgtrb எக்ஸாமுக்கு நீங்கள் எப்படியெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் சொன்னேன். இனிமேல் இருக்கக்கூடிய இந்த மூணு மாதம் உங்களோட மனநிலையை நீங்கள் எப்படி வச்சிருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் முதலாவதாக முக்கியமானதாக நான் சொல்லக்கூடியது ஆர்வம், அதாவது ஆசை. இந்த ஆசை வேலை கிடைக்கிறதுக்கு மேலே இருக்க வேண்டாம், நீங்கள் படிக்கிற உங்கள் செயல்பாட்டுக்கு மேலே இருக்கணும். நீங்கள் விரும்பி படித்தா மட்டும்தான் உங்களால் தொடர்ச்சியாக மூணு மாதம் படிக்க முடியும். உங்களுக்கு படிப்பு மேலே ஆசை ஒரு சதவீதம் குறைஞ்சாலும் உங்களால் தொடர்ச்சியாக படிக்க முடியாது. உங்களுக்கு அந்த செயல்பாட்டில் ஒரு தொய்வு ஏற்பட்டுரும். ஸோ அட்லீஸ்ட் நம்ம நம்ம சப்ஜெக்டை தான் படிக்கிறோம், நம்ம சப்ஜெக்டை தெரிஞ்சுக்கிறதுக்காக படிக்கிறோம் அப்படின்னு உங்கள் சப்ஜெக்ட் மேலே ஒரு ஆசையை வளர்த்துக்கோங்க. அதுதான் உங்களை இந்த மூணு மாதமும் ஓட வைக்கக்கூடிய ஃபோர்ஸாக இருக்கும். ரெண்டாவதாக நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம், இந்த மூணு மாதமும் உங்கள் மனசை சமநிலையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம பாஸ் ஆவோமா ஆக மாட்டோமா, பாஸ் ஆகலைன்னா நம்ம வாழ்க்கை என்ன ஆகும், கொஸ்டின் ஈஸியாக வருமா கஷ்டமாக வருமா, இந்த மாதிரி குழப்பத்தோடு நீங்கள் படிச்சீங்கன்னா உங்கள் பாதி மனசு இதை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டே இருக்கும், மிச்ச பாதி மனசு தான் படிப்பில் கவனம் செலுத்தும். இப்போது படிக்கும்போது இவ்வளோ குழப்பம் உங்களுக்கு வேண்டாம். நடக்கிறது எதுவானாலும் இருக்கட்டும், அதை பற்றி இப்போ யோசிக்கவே யோசிக்காதீங்க. இப்போ உங்கள் முழு மனசும் படிப்பு மேலே மட்டும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போனா மட்டும்தான் நீங்கள் படிக்கிற விஷயத்தில் முழு கவனம் செலுத்துவீங்க. நீங்கள் படிக்கிறது முழுசாக உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். கடைசியாக நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் செல்ஃப் மோட்டிவேஷன். இது வரைக்கும் நான் சொன்ன எல்லா விஷயங்களும் நீங்கள் பாஸ் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருந்தாலும், இதெல்லாம் தொடர்ச்சியாக கடைபிடிக்கும் போது சில சமயங்களில் உங்கள் மனசில் சோர்வு ஏற்படலாம். எப்பெல்லாம் உங்கள் மனசில் சோர்வு ஏற்படுதோ அப்போ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சில மோட்டிவேட்டட் கொட்டேஷனை, வார்த்தைகளை, சில திருக்குறள்களை அல்லது உங்களுக்கு பிடிச்ச மோட்டிவேட்டடான சினிமா பாடல்களை நீங்கள் படிக்கலாம். அல்லது உங்கள் கண்ணில் படுற மாதிரி வச்சுக்கோங்க. அதை பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு சின்ன உத்வேகம் ஏற்படும். அந்த உத்வேகம்தான் உங்களை மேலும் படிக்க சொல்லி தூண்டும். அப்படித்தான் உங்களால் தொடர்ச்சியாக படிக்க முடியும். இயற்கை உங்களுக்கு வாய்ப்பு மட்டும்தான் தரும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களோட வாழ்க்கையை நீங்கள் மாற்றிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். Thank you.